கோபிகா ரமணா கோகுலோத்ஸவ, கோபிகா ரமணா கோகுலோத்ஸவ, கோபிகா ரமண கோகுலோத்ஸவ கோவிந்த ஜெய பாஹி மாம். கோபிகா ரமண கோகுலோத்ஸவ கோவிந்த ஜெய பாஹி மாம். பாஹி மாம், பாஹி மாம், பாஹி மாம், பாஹி மாம், பாஹி மாம், பாஹி மாம் நந்த நந்தன பாஹி மாம். பாஹி மாம், பாஹி மாம், பாஹி மாம், பாஹி மாம் கோவிந்த ஜெய பாஹி மாம். நந்த நந்தன இந்துவதன, நந்த நந்தன இந்துவதன, நந்த நந்தன இந்துவதன சுந்தர ஜெய பாஹி மாம். நந்த நந்தன இந்துவதன சுந்தர ஜெய பாஹி மாம். பாஹி மாம், பாஹி மாம், பாஹி மாம், பாஹி மாம், பாஹி மாம், பாஹி மாம் கோவிந்த ஜெய பாஹி மாம். பாஹி மாம், பாஹி மாம், பாஹி மாம், பாஹி மாம் கோவிந்த ஜெய பாஹி மாம். குண்டலாங்கிருத அண்டஜாசன, குண்டலாலங்கிருத அண்டஜாசன, குண்டலாலங்கிருத அண்டஜாசன புண்டரிகாட்ச பாஹி மாம். குண்டலாலங்கிருத அண்டஜாசன புண்டரிகாட்ச பாஹி மாம். பாஹி மாம், பாஹி மாம், பாஹி மாம், பாஹி மாம், பாஹி மாம், பாஹி மாம் கோவிந்த ஜெய பாஹி மாம். பாஹி மாம், பாஹி மாம், பாஹி மாம், பாஹி மாம் கோவிந்த ஜெய பாஹி மாம். சண்டகோடண்ட கண்டிதாசுர, சண்டகோதண்ட கண்டிதாசுர, சண்டகோடண்ட கண்டிதாசுர பண்டிதாஸ்ரய பாஹி மாம். சண்டகோதண்ட கண்டிதாசுர பண்டிதாஸ்ரய பாஹி மாம். பாஹி மாம், பாஹி மாம், பாஹி மாம், பாஹி மாம், பாஹி மாம், பாஹி மாம் கோவிந்த ஜெய பாஹி மாம். பாஹி மாம், பாஹி மாம், பாஹி மாம், பாஹி மாம் கோவிந்த ஜெய பாஹி மாம். தானவாந்தக தீனமந்தார, தானவாந்தக தீனமந்தார, தானவாந்தக தீனமந்தார பானுவம்ச பாஹி மாம். தானவாந்தக தீனமந்தார பானுவம்ச பாஹி மாம். பாஹி மாம், பாஹி மாம், பாஹி மாம், பாஹி மாம், பாஹி மாம், பாஹி மாம் கோவிந்த ஜெய பாஹி மாம். பாஹி மாம், பாஹி மாம், பாஹி மாம், பாஹி மாம் கோவிந்த ஜெய பாஹி மாம். சித்த சன்னோத வருத சேவித, சித்த சன்னோத வருத சேவித, சித்த சன்னுத வருத சேவித சித்தி சங்கல்ப பாஹி மாம். சித்த சன்னுத வருத சேவித சித்தி சங்கல்ப பாஹி மாம். பாஹி மாம், பாஹி मां पाहि मां पाहि मां पाहि मां पाहि मां गोविन्द जय पाहि मां पाहि मां पाहि मां पाहि मां पाहि मां गोविन्द जय पाहि मां। नारदार्चित वेदसन्नुत नारदार्चित वेदसन्नुत नारदार्चित वेदसन्नुत पादपङ्कज पाहि मां नारदार्चित वेदसन्नुत पादपङ्कज पाहि मां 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 गोविन्द जय पाहि मां पाहि मां पाहि मां पाहि मां पाहि मां गोविन्द जय पाहि मां। पादकान्तक भूतनाहर पादकान्तक भूतनाहर पादकान्तक भूतनाहर भूतचरित्र पाहि मां पादकान्तक भूतनाहर भूतचरित्र पाहि मां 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 गोविन्द जय पाहि मां पाहि मां पाहि मां पाहि मां पाहि मां गोविन्द जय पाहि मां। इन्दुवंशज कुन्दरदन इन्दुवंशज कुन्दरदन इन्दुवंशज कुन्दरदन चन्दनलिप्त पाहि मां इन्दुवंशज कुन्दरदन चन्दनलिप्त पाहि मां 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 गोविन्द जय पाहि मां पाहि मां पाहि मां पाहि मां पाहि मां गोविन्द जय पाहि मां। हीरालङ्कृत हारभूषण हीरालङ्कृत हारभूषण हीरालङ्कृत हारभूषण धीरशेखर पाहि मां हीरालङ्कृत हारभूषण धीरशेखर पाहि मां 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 गोविन्द जय पाहि मां पाहि मां पाहि मां पाहि मां पाहि मां गोविन्द जय पाहि मां। वारणार्ति निवारणाखिल वारणार्ति निवारणाखिल वारणार्ति निवारणाखिल लोककारण पाहि मां वारणार्ति निवारणखिल लोककारण पाहि मां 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 गोविन्द जय पाहि मां पाहि मां पाहि मां पाहि मां पाहि मां गोविन्द जय पाहि मां। दानचौण्डीर गानलोल दानचौण्डीर गानलोल दानचौण्डीर गानलोल समानरहित पाहि मां दानचौण्डीर गानलोल समानरहित पाहि मां पाहि मां பாஹி மாம் பாஹி மாம் பாஹி மாம் பாஹி மாம் பாஹி மாம் கோவிந்த ஜெய பாஹி மாம் பாஹி மாம் பாஹி மாம் பாஹி மாம் பாஹி மாம் கோவிந்த ஜெய பாஹி மாம். வத்சபால ஸ்ரீ வத்சலாஞ்சன வத்சபால ஸ்ரீ வத்சலாஞ்சன வத்சபால ஸ்ரீ வத்சலாஞ்சன வத்சசூதன பாஹி மாம் வத்சபால ஸ்ரீ வத்சலாஞ்சன வத்சசூதன பாஹி மாம் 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 கோவிந்த ஜெய பாஹி மாம் பாஹி மாம் பாஹி மாம் பாஹி மாம் பாஹி மாம் கோவிந்த ஜெய பாஹி மாம். பத்ரகுண சுபத்ர பூர்வஜ பத்ரகுண சுபத்ர பூர்வஜ பத்ரகுண சுபத்ர பூர்வஜ பத்ரத்ரிவாச பாஹி மாம் பத்ரகுண சுபத்ர பூர்வஜ பத்ரத்ரிவாச பாஹி மாம் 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 கோவிந்த ஜெய பாஹி மாம் பாஹி மாம் பாஹி மாம் பாஹி மாம் பாஹி மாம் கோவிந்த ஜெய பாஹி மாம். கோபிகா ரமணா கோகுலோத்சவா கோபிகா ரமணா கோகுலோத்சவா கோபிகா ரமண கோகுலோத்சவ கோவிந்த ஜெய பாஹி மாம் கோபிகா ரமண கோகுலோத்சவ கோவிந்த ஜெய பாஹி மாம் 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 கோவிந்த ஜெய பாஹி மாம் பாஹி மாம் பாஹி மாம் பாஹி மாம் பாஹி மாம் கோவிந்த ஜெய பாஹி மாம். वृंदावन कुंज विहार लाली के जय। गोपिका जीवन स्मरणं गोविंदा गोविंदा। सद्गुरुनाथ महाराज के जय।